நீ யாரு? எந்த ஊரு?
என்ன மரியாதை? மான ரோசம் எதனா இருக்குதா? டாக்டர் மாதிரி இங்க இருந்து வந்த
வெகு நாள் ஆயிட்டது. உன் அப்புறம் மேட்டர் முடிக்கிறேன். அந்த மேட்டர் முடிச்சுட்டு வரேன் நான். எங்கே முகம்? இதுவா முகம்? என்ன சொர சொரன்னு இருக்குது? ஓ, முகத்திற்கு நீ என்ன வாமுனியா செம்முனியா செட்டா முனியாது பண்ணி குடல்னா ஒரு 4 அண்ணன் கூட போட்டு சனா இருக்கும்.
ஏய், என்ன பண்ணி வச்சுக்கிற?
என்ன வேணுங்க? ஒரு பெண்களை பார்த்து ஆ ஊன் மிரட்டினா பயப்படாதீங்க.
என்னடா இருப்பதோ கானகமாக இருக்கிறது.
ஆமா,
தேவலோகத்தை நடந்து கொண்டிருக்கின்றோம். அழகான மங்கைகளாக இருக்கின்றார்கள். இவர்கள் யார்? என்னாலத்தை சேர்ந்தவர்கள்? எதற்காக தன்னந்தனிமையிலே வந்திருக்கிறார்கள்?
நான் எப்படி பேசி லவ் பண்றேன் பாரு. கேக்குறேன், நீ உட்காருங்க.
சீக்கிரமாக.
What is நோம்பு கவர்?
ஆமா, நோம்பு கையில தாம்பு கையில
இந்த லேடிஸ் எதெல்லாம் என்ன அசிங்கப்படுத்தாதீங்க.
ஏடா
என்னை பத்தி நான் அவங்க அசிங்கம் நினைக்க மாட்டாங்க.
எதுக்காக சொல்ற?
கேட்டு வந்துடுறேன். ஏய் பாப்பா, நீ யாரு? எந்த ஊரு? ஆஹா, உன்னை பார்க்கவே மனசே சரியில்லை. ஆஹா, தண்ணி. ஆஹா, ஹாய், நீ யாரு? எந்த ஊரு?
என்ன மரியாதை? மான ரோசம் எதனா இருக்குதா? ஏய், நீ டாக்டரா? நீ டாக்டரா இல்ல பிளாஸ்டிக் பாட்டில் போடுறவனா? அங்கிருந்து வரும்போது செய்த நான் சொல்றேன் டாக்டர் மாதிரி இங்க இருந்து வந்த ஏ மண்டையர்களே, ஆமா நீங்கள் எல்லாம் யார்?
ஏய், சொல்ல முடியாது போடா.
சொல்ல முடியாது போடா.
ஆமா, சொல்ல முடியாது போடா.
வந்திருப்பது யார் என்றே தெரியாமல் அகடவிகடமான வார்த்தைகள் என்னிடத்தில் இருக்கக்கூடாது.
நீ யாராக எங்களுக்கு என்னடா, எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
டேய்
பார்த்தாலே எனக்கு அங்காளம்மன் தானே வருது.
பாப்பா, நீ யாரு?
என்னடா?
நீ எந்த ஊரு? நீங்க உண்மையை சொன்னா வீட்டு உயிரோட போகலாம்.
இல்லைன்னா இல்லைன்னா
உண்மைய சொன்னால கண்ண அடிக்க ரெட்டி 5 லிட்டர் மூத்திரம் இந்த ஊர்ல பெய்யுது. ஆமா, மீதி போற வழியில கொஞ்சம் யாருக்கு?
நீதிய ஏய், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, போடா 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 போடா.
போங்கடா போங்கடா, போண்டா வாங்கிக்கோங்க பசங்க.
டேய், நான் உங்க வீட்டு பித்தளை சாமான்.
எஜமான் சிரிக்குது, எரியுது எனக்கு அப்படியே.
ஏண்டா
நம்ம போண்டா வாங்கி கொடுக்குறது அவருக்கு எப்படி தெரியும்?
போண்டாவா? எல்லாம் உன்னாலதான்டா. நம்ம எப்படா வாங்கி சாப்பிட்டோம்?
அப்படி இடிப்பா அப்படியே திட்டி வந்து வாங்கி சொல்ல ரெண்டு பேரும் பசி எடுக்கிற மாதிரி இருக்குதுடா. சூடா போண்டா போடுறாங்க. ஆளு நாலு போண்டா வாங்கிட்டாங்க. ஆளு நாலு போண்டா வாங்கி சொன்னோம். முன்னு கூட காசு கூட ஏமாத்தி கூட வேன் எடுத்து ஓடியான்னு நீ கடைக்காரங்க என்ன பிடிச்சி கட்டி போட்டாங்க.
ஏண்டா நீ இருக்கிறதுனால தானே நான் விட்டு வந்தேன்.
அந்த பச்சை மாவு எண்ணெய் சட்டி அந்த எண்ணெய் தூக்கி ஓரம் கட்டி நான் வந்து சேர்ந்தேன். நம்ம அப்படி போண்டா வாங்கி சொல்லலையே, நோனி பூரி தானே சாப்பிட்டோம்.
ஆமா ஆமா. என்ன பூரி? ஏய், பானிபூரிடா, பானிபூரி.
ஓ நிதானமா பிராந்தி குடி, நிதானமா பிராந்தி குடிச்சு சாப்பிட்டா அது பானி பூரி.
சரியே,
நிதானம் தவறு போச்சுன்னா நோனி பூரி. பிள்ளைகள் ஒரு பக்கம், சூன் ஒரு பக்கம் கடாச்சு தள்ளு வண்டிங்க சொல்லி கிடப்பாரு.
முந்தானத்து நாய் நாக்கி கிடந்த உன்னை அந்த மாதிரி.
காட்டுங்க.
ஏய், சொல்ல முடியாது போடா, சொல்ல முடியாது போடா, சொல்ல முடியாதா?
சொல்ல மாட்டாருங்க. குடி
என்னத்தா?
காட்டு.
கொடுத்தது யார் என்ற உண்மையை நீங்கள்
அதுக்கு என்ன
என்ன பண்ண முடியும்?
கனமா இருக்குது.
நான் கேட்டுக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்.
அதுதான் வேற ஒண்ணு.
நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், கவலைப்படாத, கேட்க போறேன், இப்பவே கேட்கிறேன்.
அதுதான் வேற ஒண்ணு இல்ல.
ஏண்டா என்ன நோவு பிடிச்ச கோழியா என்ன கேட்டு கூட்டில் வந்தோம்.
ரகசியமா கேட்டேன். எதுக்கு ரகசியமா கேட்டேன்? அந்த பொண்ணுங்க வயசுக்கு வந்துட்டாங்களே இல்லையான்னு கேளு. வயசு வராத பொண்ணை இட்டு போய் தள்ளின்னு, வயசு வராத பொண்ணை இட்டு போய் ரூம்ல தள்ளிட்டு வந்து நீ ஓடுறத உட்காந்துக்கின்னு.
அவங்க எங்கடா கண்டுபிடிச்சாங்க? ஏய், மரியாதையாக யார் என்ற விவரம்
கண்ணடி கண்ணடி கண்ணடி
அப்படி சொன்னா செஞ்சிருவாங்களா?
கண்ணு அடி நல்லா அடிக்கணும். கண்ணி அடினா போய் நாய் தொட்டில் தாலி வர கண்ணி.
சரி இப்ப பாரா பெண்ணு
முதல்ல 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 வாய் திறந்து
யார் என்ற விவரம் தேவை.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது போட
மரியாதை முடியாது, முடியாது.
சொல்ல முடியாது.
முடியாதுடா.
தேவா
ஆமாண்டா.
வாடான்னு அவரை கேட்கலாம், என்ன கேட்கலாமா?
ஆமா, நான் வேலைக்கார பையன், என்ன வேடான்னு கேட்கலாம். ஒரு எஜமா.
வாடான்னு என்ன கேட்கலாம், உன்னை கேட்கலாமா?
உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். எங்களை ரெண்டு பேரையும் பார்த்து எந்த ஊரு உங்க பேர் என்ன கேக்குறீங்களே, முதல்ல நீங்க யாருடா?
ஆளை பார்க்கும்போது தெரியல.
தெரியலையா?
I am ladies and gentlemen.
நீ ஒரு ஜென்டில்மேன். அது உன் கூட இல்ல அவன்.
நான் ஒரு மென்டல் மேன். சுத்தா லூஸ் அவன். அவன் யாரு?
யாருடா?
எங்கிட்டு வேலைக்காரன் நாய். நான் சொல்ற வேலை அவன் எப்படியோ செய்வான்.
என்ன வேலை செய்வான்?
கடைக்கு போய் டீ வாங்கினா டீ வாங்கிடுவான். சாப்பாட்டுல இடம் பண்ணா இடம் பிடிப்பான். பஸ்ல சீட்டு பண்ணா பஸ்ல சீட்டு பிடிப்பான். அழுக்கா புத்தி. ஓ, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி பாருங்கோ. ஏன் அங்க போற ரோட்ல ஒரு பொட்டை நாய் செத்து போய் கிடக்கூடாது. அந்த நாயே மோசம் கிடப்பான் போய்.
ஐயோ கஷ்டமாடா கஷ்டமாடா.
என்னடா டயர் கைத்து மேல ஏறி போய் முக்கியமா அந்த காணுமே, காலை காணுமே வருமா பாரு. உங்களை அப்புறம் மேட்டர் முடிக்கிறேன். நானும் பெண்களை பார்த்தது, நானும் பெண்களை பார்த்து வெகு நாள் ஆயிட்டது. உன்னை அப்புறம் மேட்டர் முடிக்கிறேன். அந்த மேட்டர் முடிச்சுட்டு வரேன் நான். வா கண்ணி, நானும் பெண்களை பார்த்து வெகு நாள் ஆயிடுச்சு கண்ணி. உன்னை பார்த்ததும் லவ் கவுகிறது, நரம்புகள் முறுக்கேறி விட்டது. அது அடக்கடக்கிற அடக்கிற சக்தி கிடையாது. நானும் பெண்களை பார்த்து எனக்கு இந்த பெண்களை பார்த்தா கூச்ச சுபாவம் எனக்கு. நான் அருகாமை வருவேன். அருகாமை வந்து உன் கழுத்தில் கிஸ் அடிப்பேன். நீ என் கழுத்தில் கிஸ் அடிக்க வேண்டும். இங்கே முகம், இதுவா முகம்? என்ன சோர் சோர்னு இருக்குது? ஓ, முகத்திற்கு நீ பேரில் லவடி போடுகிறாய் கண்ணி. அருகாமை வருகிறே கண்ணி. கண்ணி ஐ
பெண்ணையே பார்த்ததில்ல. என் கணத்துல நீ உம்மா அம்மான்னு முத்தம் கொடுக்கணும். வாயா அது எங்க போய் வாய வச்சுட்டு வந்த?
கைத்தாரத்துக்கு
நான் ஒரு லூசு, நான் ஒரு மென்டலு, நான் ஒரு பைத்தியம், நான் வேலைக்கார பையன்.
யார் சொன்னது? யார் சொன்னது? தம்பி சரி சரி.
இதுக்குள்ள சொல்லுவேன்.
அந்த பசங்க போய் சொல்லுங்க, பேசிட்டாங்க. சத்தியமா வழியா போற புள்ள மேல சத்தியமா நீ சொல்றேன் நான்.
ஏய், ஏன்டா வழிய போற புள்ள மேல ஏன் சத்தியம் பண்ற? ஏன் உன் வீட்டு புள்ள மேல பண்ணா என்ன?
அது ஸ்கூல்ல படிக்குது, அதுதான்
ஏய், நான் அடிக்கிறேன், நீ எதையா வச்சு மறைக்கிற மாதிரி மறைக்கிற தடுக்கிறது என்ன அர்த்தம்?
என்ன கேள்வி அது?
என்னடா
ஒரு அடிக்கிறாரு, நாங்க அவன் துணியை வச்சு மரப்பு காட்டணும்னா ஏன் ஏன் கேட்க மாட்டேன் கேள்வி?
ஏன்டா
போன நாத்தி என் ஊர்ல 4 போற போட்டத உங்க பையன் வீட்டு மோட்டரை கோணி போட்டு மூடினான்.
ஏய், உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதாடா?
என்ன என்ன
என் பையனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லடா. ஏய், மழை தண்ணி மோட்டர்ல பட்டா மோட்டர் காயில் போயிடுன்னு அந்த பேப்பர் எடுத்து வந்து அந்த மோட்டர் மேல போடுறான்.
நீ அடிச்சா ஏன் மோட்டர் காயில் போடுங்க?
போடாமே.